காலு இங்கிருந்து இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அழுகி போயிடுச்சு. அதான் உண்மை, அப்படிதானம்மா?
ஆமாங்க.
அழுகி போய் இவருக்கு வந்து சிஸ்டர் அங்க ஊழியம் செய்றாரு, சரியா? ஆனி சிஸ்டர் இவங்க மூலம் தான் நான் போனேன். அழுகி போய் இந்த கால் இருக்கு இல்லையா, தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்?
தெரியுது.
இந்த கால் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் பார்த்தோன்னா அப்படியே பிளேட் கத்தி வச்சு நம்ம வெட்டி விட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும் வெள்ளையா அந்த உள்ள இருக்கிற சதை. இன்னொன்னு, நான் வந்து எண்ணெய் எடுத்து இவர் காலில் பூசும்போது அந்த பூசுறதுக்கு முன்னாடி பார்த்தா இவர் கால் அப்படியே மேலே வச்சிருக்கு. வச்ச இடத்துல எல்லாம் என்ன நடக்குதுன்னா அப்படியே நீர் வடியும். அந்த காலில் அப்படியே நீர் வடியும். அப்போ அது வடியக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு துணி சுற்றி இருந்தாங்க. அப்போ அதெல்லாம் எடுத்துட்டு எண்ணெய் எடுத்துட்டு ஏசப்பாவுடைய ரத்தத்தை நினைச்சு பூசும்போது இந்த இடத்துல இந்த பின்னாடி இருக்குல்ல, இந்த காலுக்கு பின்னாடி இந்த தோல் இருக்குல்ல, இந்த தோல் அப்படியே என் கையில ஒட்டிருச்சு. இவங்க மனைவி கையில தான் நான் கொடுத்தேன் அந்த தோல். அப்படிதானே ஐயா? உண்மைதானே?
உண்மைதான்.
நான் இப்படி எண்ணெய் வச்சு இப்படி பூசி விடும்போது அந்த தோல் என் கையில வந்துச்சு. நம்ம எப்படி உருளைக்கிழங்கெல்லாம் சீவன தோல் தனியாக வரும் கழுகும்போது அந்த மாதிரி ஒழுகிச்சு. ஆனா இப்ப பாருங்க, கொஞ்சம் தூங்கியா இப்ப அந்த கால் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த போட்டோ எங்கிட்ட இருக்கு. நான் இவருக்கு என்ன பூசும் போதே சொன்னேன், சிஸ்டர் தான் சாட்சி இல்லையா, ஒரு போட்டோ எடுத்து வைங்க, நீங்க சாட்சியை சொல்லுவீங்க என்ன. அது எதுக்கு சொன்னதெல்லாம் கர்த்தருடைய நாம் மையப்பட்டோம். இவருக்கு என்ன பூசி நான் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொன்னாரு, ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கோ, நாளைக்கு அது சாட்சியாக இருக்கும் அப்படின்னு.
Amen.
அதே மாதிரிதான் இன்னைக்கு பாருங்க, ரெண்டு காலும் இதாயிருச்சு. இது நான் ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி எவ்வளவு செலவு பண்ணாங்க உங்க அண்ணன்?
நிறைய 10,000 15,000 செலவு பண்ணாங்க.
எங்க கூட்டிட்டு போனாங்க?
அங்கே கோயிலில் கூட்டிட்டு
ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்கல்ல, 15,000 ரூபாய் செலவு பண்ணாங்க. இது ரெடியா இருக்கு, ஆனா ஒண்ணு கூட நடக்கல. ரெண்டாவது என்ன சொன்னாங்க கேட்டோம்னா, யார் உங்கள்கிட்ட கேட்டாங்க ஒரு தேங்காய் எண்ணெய் வச்சுதான் இப்படி நடந்துச்சுன்னு யார் கேட்டாங்க?
அண்ணனே எல்லாருமே கேட்டாங்க,
எல்லாருமே கேட்டாங்க. எல்லாருமே கேட்டாங்க.
எல்லாரும் கேட்டாங்கன்னா தேங்காய் எண்ணெய் வச்சு இது எப்படி இப்படி சுகம் ஆகும்னா?
எப்படி நல்லா இருக்குது.
நல்லா பண்ணீங்க அப்படின்னு.
ஸ்தோத்திரம். நான் இப்போ போன மாசம் போகும்போது அம்மா தான் சொன்னாங்க, நீங்க வந்து அந்த தேங்காய் எண்ணெய் பூசி ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதே நிலைமையோட நாங்க ஹாஸ்பிட்டல் போனா எவ்வளவு செலவாயிருக்குமா?
2 லட்சம் ரூபாய்க்கு மேலே.
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆயிருங்க. ஆனால் டாக்டரே என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் உயிரோடு இருக்கிறது பெரிய விஷயம்.
பாத்துங்க.
ஆமென்.
Amen.
நீங்கள் எப்படி
ஹல்லேலூயா.
Hallelujah. Praise God.
இவ்வளோ தூரம் நடந்து இப்படி நல்லா இருக்குது,
Praise God. Praise God.
எப்படி
எப்படி என்ன போட்டீங்க அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு.
கேட்டாங்க.
ஆமாம், பெரிய விஷயங்கிறார்.
ஆனா உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ அழுகி இருந்துச்சு அந்த கொப்பளம். ஒரு என்ன சொல்ல, தீப்பட்ட கொப்பளம் எப்படி இருக்கும் பெருசா, அந்த மாதிரி தான் போட்டோ எடுத்து காமிச்சாங்க. அது உடைய அப்படி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா என்னன்னா கட்டு, சரி அவர் உயிரோடு இருக்கக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சூனியம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, அந்த கட்டெல்லாம் உடைச்சு விடுதலை ஆச்சு. இப்போ நான் லாஸ்ட் டைம் இவர் வீட்டில் போய் ஜெபம் பண்ண போகும்போது அப்போ எவ்வளோ இருந்துச்சு உங்களோட சுகரு?
Amen.
340.
340. 340 சுகர் வச்சுட்டு இந்த காலு சுகமாகும்னா அது சாத்தியமா?
முடியவே முடியாது, முடியவே முடியாது.
சொல்லுங்க. சுகர் வந்து ஒரு புண்ணு வந்தாலே, சுகர் வந்து ஒரு புண்ணு வந்தாலே ஆறதே பெரிய விஷயம். ஆனா இவருடைய காலு அப்படியே வெட்டி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஒரே வாரம் நான் சொன்ன எண்ணெய் எடுத்தேன், ஆண்டவரை நினைச்சேன், ஸ்தோத்திரம், அப்படியே எண்ணெய் பூசி சுத்தி பூசி ஜெபம் பண்ணி கட்டோடத்துட்டு வந்தேன். ஆமே.
Amen.
நானே ஆச்சரியப்படுறேன், கர்த்தர் ஏன் ஜெபத்துல இவ்வளவு பெரிய ஒரு மகிமையான காரியம் செய்தது.
Amen. Hallelujah. Praise God, praise God.
Hallelujah. ரொம்ப சந்தோஷம்யா.
Amen.
கர்த்தர் நடத்துவார். நீங்க சாட்சி சொல்லிட்டீங்களா, இனி சுகர் நார்மல் ஆயிரும், அவ்வளவுதான்.